அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது storytimewithsrikanth. உங்கள் எல்லாரையும் மீண்டும் நம்ம நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம கதையில் புதுமைபித்தன் அவர்கள் எழுதிய தெரு விளக்கு அப்படின்ற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கதையை ஒட்டிய இதே மாதிரியான வேற ஒரு நிகழ்வை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது நான் சின்ன வயசில் கேள்விப்பட்ட ஒரு கதை தான். ஒரு நகரத்தில் ஒரு மிகப்பெரிய அரண்மனை இருக்குது. அங்கே ஒரு மகாராஜா சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு வராரு. அவர் எவ்வளோதான் சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு வந்திருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊரில் பிச்சை எடுப்பவங்க அப்படின்றது இருப்பாங்க இல்லையா, வறுமையானவங்க, வேலைக்கெல்லாம் செல்லாமல் வெறும் பிச்சை மட்டும் எடுத்துகிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த தொழிலை செய்கிறவங்க அந்த ஊர்லேயும் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் குறிப்பிட்ட ஒருத்தர் அந்த அரண்மனை வாசல்ல, அதாவது மகாராஜா தினமும் வந்து போவார் இல்லையா, அந்த பாதையிலேயே ஓரமாக ஒரு திண்ணை மாதிரி அந்த அரண்மனை வாயிலில் இருக்கும், அங்கே வந்து படுத்திருக்கான். அந்த ராஜா வந்து போகும்போது வரும்போதெல்லாம் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் இந்த படுத்திருக்கிற பிச்சைக்காரனை ஒரு செகண்டு அப்படி பார்ப்பாரு, ஒரு நிமிஷம் என்னடா இப்படி படுத்திருக்கான் அப்படின்னு ரொம்ப நாளாக அவனை பார்க்குறாரு. அந்த நகரத்தை பொறுத்த அளவுக்கும் அங்கே வந்து கடுமையான வெயில் இருக்கும், கடுமையான குளிர் இருக்கும், இந்த மாதிரி வந்து தட்பவெப்பங்கள் வந்து ரொம்பவே உச்சபட்சமாக இருக்கும். ஆனாலும் எதை பற்றியுமே கண்டுகொள்ளாமல் மேலே சட்டை கூட இல்லாமல் அப்படியே அந்த பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுத்து முடிச்சுட்டு அந்த அரண்மனைக்கு வெளியே எனக்கு என்னன்னு அப்படியே படுத்து தூங்கிடுவான். இதை அந்த ராஜா கவனிச்சுட்டே இருக்காரு. ஒரு நாள் நல்ல பொங்கல் விழா ஒன்று வருது. எல்லாருக்கும் ராஜா பரிசுகளை வழங்குறாரு. அப்போ இந்த பிச்சைக்காரனுடைய ஞாபகம் அந்த ராஜாவுக்கு வருது. உடனே தன்னோட அமைச்சர்கள்ட்ட சொல்லி ஒரு கம்பளி, அந்த பிச்சைக்காரன் வந்து இந்த குளிர்ல எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறதை பாக்குறாரு இல்லையா நடுராத்திரி, ஸோ இந்த கம்பளியை எடுத்துட்டு போய் நம்ம வாயில்ல வந்து அரண்மனை வாயில்ல ஒரு பிச்சைக்காரர் இருப்பாரு, அவருக்கு இந்த கம்பளியை கொடுத்துருவாங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. இந்த அமைச்சர்களும் கம்பளியை எடுத்துன்னு போய் அந்த பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பிச்சைக்காரன் நிம்மதியா, ச்சே எப்பேற்பட்ட ராஜா நம்மளையும் கண்டுக்கிட்டு ஒரு கம்பளியை தானமாக கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு அதை போத்திட்டு தான் படுத்துட்டு இருப்பான். ஒரு நாள் கடுமையான மழை பெஞ்சிருச்சு. அப்போ அவன் வச்சிருந்த அந்த கம்பளி நனைஞ்சிருச்சு. அந்த கம்பளி வந்து காயவே இல்லை இல்லையா, அது வந்து மழைக்காலம்ன்றனால அந்த கம்பளி ஈரமா இருக்கு, அதை அவனால உபயோகப்படுத்தவே முடியல. அந்த மழைக்காலத்தை தொடர்ந்து அதே வேளையில கடுமையான குளிரும் வருது. ஒரு நாள் மகாராஜா வந்து வெளியே மக்களெல்லாம் பார்க்கறதுக்கு போயிட்டு அந்த குளிரான நேரத்துல திரும்பி அரண்மனைக்கு வெளியே வரும்போது பார்க்குறாரு, அந்த அரண்மனைக்கு வெளியே இப்போ முன்னாடியே இவர் பார்த்துருந்த அந்த பிச்சைக்காரன் இறந்து சடலமாக கிடக்குறான். இவர் ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டார், என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஏன் இவருக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, எவ்வளோ நாள் குளிரையோ எதையுமே பற்றி கவலைப்படாமல் நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது நம்மளை பாதுகாக்க அப்படின்னு சொல்லி நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தான். ஆனால் என்னைக்கு இவனுக்கு அந்த கம்பளி பரிசளிக்கப்பட்டதோ இந்த பிச்சைக்காரனுடைய மொத்த பற்று இருக்கு இல்லையா, அது வந்து அந்த கம்பளி மேலே போயிடுச்சு. இந்த கம்பளி இருந்தால் தான் நம்மளால் இந்த குளிரை வந்து தாங்கிக்க முடியும், இந்த கம்பளி கம்பளி இருந்தால் தான் நம்மளால் வந்து உடலை வந்து சூடாக வச்சுக்க முடியும், இந்த உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது இது இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியுன்ற அளவுக்கு அவன் அந்த கம்பளி மேலே மொத்த பற்றையும் வச்சுட்டான். இப்போ மொத்தமாக இந்த மலையில நனைஞ்சிருச்சு இல்லையா இது, அப்போ அவனால் உபயோகம் பண்ண முடியாத போது இவ்வளோ நாள் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் படுத்திருந்தவன் அந்த கம்பளி மேலே இருந்த பாசத்தினால தன்னோட உயிரையே விட்டுடுறான். இது வந்து என்னன்னா, நம்ம வந்து எப்பயுமே நம்மளை மட்டுமே நம்பி இருக்கணும். வேற ஏதோ ஒரு பொருள் மேலே வந்து நம்பிக்கை இறக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் இந்த உலகத்துல எதுவுமே நிச்சயம் இல்லாதது. ஒரு நாள் அது நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னா அது நம்ம உயிரையே எடுத்துரும். இது இந்த கதையை நான் ஏன் சொல்றேன்னு பின்னாடி வரக்கூடிய புதுமைபித்தன் எழுதிய அந்த தெருவிளக்கு கதையை கேட்கும்போது உங்களுக்கு புரியும். தமிழகத்துல எங்கேயோ கடைக்கோடியில் இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு சாலை இருக்கு, ஒரு குறுகிய சாலை. அந்த சாலையோட ஓரத்துல கடைசியில ஒரு தெருவிளக்கு இருக்கு. அந்த தெருவிளக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா அங்கேயே இருக்கு. மனுஷங்களுக்கு மட்டும்தான் வயசாகணுமா என்ன, விளக்குகளுக்கெல்லாம் வயசாகாதா? அந்த தெருவிளக்கும் மனிதர்கள் மாதிரியே அதோடைய வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதால முழுசா நேரா நிக்க கூட முடியல, ஒரு பக்கமா சாஞ்சு அந்த ஓரத்துல நின்றுட்டு இருக்கு. ஏற்கனவே பாதி உசுரா இருக்கு அந்த விளக்கு. அந்த ஏரியால விளையாண்டுட்டு இருப்பாங்க இல்லையா சின்ன பசங்க, அந்த விளக்கோட கஷ்டத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டான், ஒரு சின்ன பையன் கல் எடுத்து அந்த விளக்கு மேல அடிச்சிட்டான். இப்போ அதுல கொஞ்சோண்டு ஒட்டிட்டு இருந்த கண்ணாடியும் உடஞ்சு போயிடுச்சு. ஆனாலும் ஏதோ கடைசி காலத்துல இந்த மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அந்த லைட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. இது போதா குறைக்கு இந்த காத்து வரும் இல்லையா, அது வேற ஒரு கை பார்த்துருச்சு அந்த விளக்கை. அந்த காற்று அடிச்ச அடையில இன்னைக்கோ நாளைக்கோன்னு அது பாதி உயிர்ல அந்த விளக்கு தொங்கிட்டு இருக்கு. இந்த விளக்கு இப்படி இருக்கிறனால இது நமக்கு என்னடா பயன்பட போறதுன்னு எவனுமே அதை உபயோகப்படுறதே இல்லை. ஏதோ தண்டத்துக்குன்னு அது அந்த ஊரோட கோடியில எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அந்த ஊர்ல ஒரு கிழவன் இருந்தான். அவனுக்கு நண்பனே அந்த தெரு விளக்கு தான். ஏன்னா அவன் பிச்சை எடுக்கிற தொழில் பார்க்குறவன், அவனுக்கு வேற யார் நண்பனா இருப்பா? அந்த தெருவிளக்கு மட்டும்தான் அவனுக்கு நண்பனா இருக்கும். அந்த விளக்கோட வெளிச்சம் கொஞ்சமாவே இருந்தாலும் அந்த விளக்கோட வெளிச்சத்துல தூங்குறதுல இவருக்கு ரொம்பவே நிம்மதி. இவர் அந்த விளக்கு கிட்ட பேசுவார், விளக்கு அது நினைக்கிறத இவர்கிட்ட பேசும். இவங்க ரெண்டு பேருமே இதே மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க.
இப்போ திடீர்னு ஒரு நாள் பெரிய மழை காற்றெல்லாம் அடித்ததில் அந்த விளக்கு மொத்தமாக போச்சு. இந்த விளக்கு எவ்வளோ கம்மியாக வெளிச்சம் கொடுத்தாலும் அந்த விளக்கோட தூணை தொட்டு பார்க்கும்போதே, அதை ஸ்பரிசிக்கும் போதே இவர் மனசுக்குள்ள ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அந்த விளக்கு அடியிலேயே தினமும் படுத்து தூங்கிடுவார். ஒரு நாள் அந்த விளக்கை அங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு அரசாங்கம் முடிவு பண்ணிடுது. ஆனால் இந்த விஷயம் பாவம் அந்த விளக்கோடைய நண்பரான இந்த பிச்சைக்காரனுக்கு தெரியவே தெரியாது. அவருக்கு எப்படி தெரியும்? வயிறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா பிச்சைக்காரனுக்கு, அதை பார்க்கறதுக்காக அவர் பொழப்புக்காக காலையில் கிளம்பி போயிட்டாரு. இந்த நேரத்தில் அந்த அரசாங்கம் முடிவு பண்ணி அங்கேருந்து அந்த உடைஞ்சு போன அரை உசுரில் இருந்த அந்த விளக்கை அங்கேருந்து அப்புறப்படுத்திடுறாங்க. சாயங்காலம் இந்த பிச்சைக்காரர் வந்து அந்த இடத்துல பார்க்குறாரு விளக்க. பார்த்தா அங்கே வெறும் குழி தான் இருக்கு. வெறும் குழியை பார்த்துட்டு இவர் ரொம்பவே மனசு உடஞ்சிடுறாரு. புதுமைபித்தன் இந்த இடத்துல ரொம்ப அழகா இந்த இவரோட நிலைமைய வேற யாரும் இப்படி யோசிப்பாங்களா அப்படின்னு தெரியாது. பற்றுதலுக்காக கையில வச்சிருந்த கம்பை யாரோ அடிச்சு புடுங்கின ஒரு குருடனை போல இவரோட மனசு அந்த நேரத்துல இருந்துதான். அந்த விளக்கு இல்லாம இவரால் எதையுமே நினைச்சே பார்க்க முடியல. அதோட சோகத்திலேயே அன்னைக்கு ராத்திரியே அதே இடத்துல அந்த கிழவர் இறந்தும் போயிடுறாரு. மறுநாள் காலையில அதே இடத்துல அந்த கிழவர் இறந்த இடத்துல புதிய மின் விளக்கை வந்து அரசாங்கம் வச்சிடுறாங்க. அதை சுத்தி அடியில சிறுவர்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த சிறுவர்கள் யாருக்குமே இதுக்கு முன்னாடி இருந்த அந்த விளக்கை பற்றியும் அக்கறை இல்லை, அதுக்கு முன்னாடி அங்கே இறந்து போன கிழவனை பற்றியும் அக்கறையே கிடையாது. புதுமைபித்தன் இந்த கதையை எப்படி முடிக்கிறார்னா, இங்கே விளையாண்டுட்டு இருக்கிற சிறுவர்களுக்கு நாளைக்கு நம்மளோட வாழ்க்கையும் இப்படி தான் ஆகப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை இல்லையா? பழையன கழிதலும் புதியன புகுதலும் தானே உலக இயல்பு அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. இந்த கதை கேட்கறதுக்கு ரொம்ப சின்னதாக தெரியலாம். என்னடா ஒரு விளக்கு அங்கே இருந்தது, அதுக்கு கீழே ஒரு கிழவன் இருந்தான், அந்த விளக்கு எரியாமல் போயிடுச்சு, அரசாங்கம் எடுத்துட்டு புது விளக்கு வச்சிருச்சு, அந்த கிழவன் அன்னைக்கு சாகாமல் இருந்திருந்தா அன்னைக்கு சாயந்தரம் புது விளக்கோட சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு கூட நீங்கள்லாம் நினைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல தான் புதுமைபித்தன் மற்றவங்கக்கிட்டேருந்து வேறுபடுறாரு. அரைகுறையாக எரிஞ்சாலும் அந்த விளக்கோட ஆதரவில், அந்த விளக்கு கம்பத்தோட ஸ்பரிசத்துல தான் அந்த வயதான கிழவன் இவ்வளவு நாளும் உயிரோட இருந்திருக்காரு. அது இல்லை அப்படின்றது என்னைக்கு அவருக்கு தெரியுதோ அதோடைய அவரோட மனம் நொந்து அவர் உயிரையும் அந்த இடத்துலயே விட்டுறாரு. ஒரு மனித உணர்வை இவ்வளவு ஆழமா வேற யாராலையுமே சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த கதையில வந்த மாதிரியே நம்ம வாழ்க்கையும் பழையன கழிதலும் புதுமையின் புகுதலும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த கதையை கேட்ட உங்க எல்லாருக்கும் என்னுடைய இனிய போகி மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல கதையோட அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா, ஒருவேளை இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் ஏதாவது வேறு கதையை கேட்க விரும்புகிறீங்கன்னா அது என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.